மாதவன் கீதாவின் ஃபங்க்ஷனுக்கு போகலாமா என்று அம்மாவையும் அப்பாவையும் கேட்கவும் அவர்கள் சிறிது நேரம் யோசித்தார்கள். பிறகு சென்னையில தானே ஃபங்க்ஷன் நடக்குது, சரி போயிட்டு வரலாம் வாங்க என்று அப்பா சொல்லவும், சரிப்பா அப்ப நாளைக்கு ஈவினிங் நீங்க ரெடியா இருங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சீக்கிரமா வந்து நம்ம எல்லாரும் ஒன்னா போகலாம் என்று மாதவன் சொன்னான். அப்பொழுது மாதவனின் அப்பா, சரி மலர்விழி வீட்லேயும் எல்லாரும் வருவாங்க தானே என்று அவர் கேட்கவும், ஆமாப்பா மலர்விழி தான் காலையில கீதா ஃபோன் பண்ணா, அவ தான் எனக்கு சொன்னா நாளைக்கு ஃபங்க்ஷன், இல்லாட்டினா எனக்கு சுத்தமாக ஞாபகமே இருந்திருக்காது என்று மாதவன் சொல்லவும், சரி அப்ப என் மருமகளை நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வருவா, அன்னைக்கு அந்த பிள்ளையோட பத்திரிக்கை வைக்க வந்துட்டு போனா, புள்ள இப்ப வரைக்கும் பார்க்கல, நாளைக்காச்சும் என் மருமகளை நான் பார்ப்பேன் என்று மாதவனின் அப்பா சொல்லவும், அது சரி மருமகளை பார்க்கணுமா, உங்க அப்பாவுக்கு இப்பவே ரொம்ப ஆசை வந்துருச்சுடா என்று மாதவனின் அம்மா சொல்லிவிட்டு அவள் கிச்சனுக்குள் சென்றாள். என்னடா உங்க அம்மா மருமகளை பத்தி பேசவுமே அவ அவ்வளோ எமோஷன் ஆகுறா என்று கேட்கும்போது, இல்லப்பா எப்ப எனக்கு கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு மலர்வழி வருவான்னு சொல்லிட்டு அம்மா காத்துட்டு இருக்காங்க, அதுதான் இப்படி வெளிப்படுத்திட்டு போறாங்க, வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு, சரிப்பா நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்ப்பா, அம்மா டிஃபன் செய்யட்டும் என்று சொல்லிவிட்டு மாதவன் அவன் அறைக்கு சென்றான். மாதவன் அறைக்கு சென்ற பிறகு மாதவனின் அப்பா மனைவியை அழைத்தார். என்னங்க என்ன கூப்பிட்டீங்க என்று மாதவன் அம்மா கேட்கும்போது, என்ன நாளைக்கு என் மருமகளை பார்க்க போறேன்னு சொல்லவுமே நீ அப்படியே டல் ஆயிட்ட என்று கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேங்க, கிச்சனில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதனால தான் உங்களை நான் கிண்டல் பண்ணிட்டு போகிறேன். என் மருமகளை பற்றி பேசும்போது நான் ஏன் உங்களை வந்து தப்பாக எடுத்துக்க போகிறேன்? அவ நான் தேர்ந்தெடுத்த மருமக, அவ எப்போவுமே என் பேச்சையும் கேட்பா உங்கள் பேச்சையும் கேட்பா என்று அவரை சொல்லிவிட்டு, அது சரி மருமக இன்னும் வீட்டுக்கே வரல, அதுக்குள்ளாட்டி மருமகளை அவ்வளோ தூக்கி வச்சு பேசுறியா என்று மாதவன் அப்பா கேட்கவுமே, நம்மளுக்கு என்ன 10 பிள்ளையா இருக்கு, நம்மளுக்கு இருக்கிறது கருகப்பிள்ளை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையன், அவன் கட்டிட்டு வர பொண்ணு நம்மளுக்கு மருமகளா இன்னொரு பொண்ணு மாதிரி, அதனால என்னைக்குமே அவளை நான் என் பொண்ணு மாதிரி தான் பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்கு டிஃபன் செய்ய சென்று விட்டாள். இங்கு மாதவன் ரெஃபரன்ஸ் ஆகி வந்த பிறகு மூவரும் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் பேசிவிட்டு அவர்கள் உறங்குவதற்கு சென்றார்கள். அங்கு மலர்விழி வீட்டில் அவருடைய சித்தி அவளுக்கு பிடித்தமான உணவை சமைத்து வைத்திருந்தாள். அப்பொழுது சத்யா, அம்மா இன்னைக்கு சப்பாத்தியும் பட்டாணி குருமாவும் வச்சிருக்கீங்களா? இது அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்குமே என்று அவள் சொல்லும்போது, ஆமா உங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சதுதான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன், சரி வாங்க சாப்பிடலாம் என்று அவள் சொல்லவும், இருமா நான் போயிட்டு மலர்விழி அக்காவை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி அழைக்க சென்றாள். அழைக்க சென்றதும், அக்கா என்னக்கா பண்ற, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, அம்மா கூப்பிடுறாங்க, வா சாப்பிடலாம் என்று சொல்லவும், சாந்தி நாளைக்கு ஃபங்க்ஷன் போறதுக்கு உன் ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டியா என்று அவள் கேட்கும்போது, எல்லாம் பண்ணிட்டேன்க்கா, கழுத்துக்கு மட்டும் சின்னதாக ஒரு நெக்லஸ் மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று அவள் சொன்னாள். அப்பொழுது இந்த பாரு எடுத்து வச்சிருக்கேன், இது உனக்கு பிடிச்சிருக்கா, உன்னுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்குமா பாரு என்று அவள் சொல்லவும், அக்கா எப்படிக்கா என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எடுத்து வச்சிருக்க, சூப்பர், அப்ப நாளைக்கு இதை நான் போட்டுக்கிறேன் என்று அவள் ஆசையாக அதை வாங்கி அவளுடைய அறையில் வைத்துவிட்டு, சரிக்கா நீ வா என்று அவள் சென்றாள். மலர்விழி வரவும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அவரவர் அறைகளுக்கு சென்று உறங்குவதற்கு சென்றார்கள். அங்கு கீதாவின் அம்மா சென்னைக்கு வருவதற்கு அங்கு பேருந்தில் ஏறி அமர்ந்து சென்னைக்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். அப்பொழுது கீதாவுக்கு ஃபோன் செய்து, கீதாமா நான் இப்போதாம்மா வண்டி ஏறி உட்கார்ந்திருக்கேன், எப்படியும் காலையில் 5 மணிக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன் என்று அவள் சொல்லவும், சரிம்மா நீ அங்கே வந்து இறங்கிட்டு எனக்கு கால் பண்ணு, சரவணன் வந்து உன்னை கூட்டிட்டு வருவார் என்று அவள் சொல்லவும், ஏம்மா மாப்பிள்ளைய போட்டு தொந்தரவு பண்ற, அதெல்லாம் வேணாம், நான் ஆட்டோ பிடிச்சி வந்துடுறேன் எனக்கு அப்படி என்று அவள் கேட்டாள். இல்லைம்மா பரவாயில்ல, நான் சரவணன் அனுப்புகிறேன், அவர் வந்து உன்னை கூட்டிகிட்டு வருவார், நீ அங்கே வெயிட் பண்ணு, நீ பக்கத்தில் வரும்போது மட்டும் எனக்கு கால் பண்ணு என்று சொல்லிவிட்டு, அம்மா சாப்பிட்டீங்களா, தண்ணி பாட்டில் எல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா என்று அவள் கேட்டாள். எல்லாம் வாங்கி வச்சிருக்கேம்மா. சரிம்மா நீ தூங்கு, நான் காலையில் வந்து உனக்கு கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு அம்மா ஃபோனை வைத்தாள். இங்கு சரவணன் பக்கத்தில் இருந்து அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்தான். என்ன கீதா, அம்மா பஸ் ஏறிட்டாங்களா என்று கேட்கவும், ஆமாங்க அம்மா பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்காங்களாம், காலையில் 5 மணிக்கு வந்துடுவாங்க, நீங்கள் போய் கொஞ்சம் கூட்டிகிட்டு மட்டும் வந்துடுங்க என்று சொல்லவும், சரி கீதா நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், எப்படியும் நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு தான் ஆகணும், அதனால் நான் அம்மாவை போய் ஒரு 5 மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் என்று அவன் சொன்னான். அப்பொழுது எதுக்கு நீங்கள் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் என்று அவள் கேட்கவும், நாளைக்கு நம்மளுடைய ரிசப்ஷன் கொஞ்சம் வேலை இருக்குது, அது 4 மணிக்கு எந்திரிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் அப்படியே கார் எடுத்துட்டு அம்மாவை போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் என்று அவன் சொன்னான். சரி அப்போ நம்ம சீக்கிரமாக தூங்கலாம், அலாரம் வச்சுக்கலாம் என்று அவள் சொல்லவும், சரி கீதா நீயும் அலாரம் வச்சுக்கோ நானும் வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் உறங்குவதற்கு தயாரானார்கள். பிறகு சரவணன் அம்மாவும் அப்பாவும் அவர்கள் அறையில் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஏங்க நாளைக்கு எப்படியோ 4 மணிக்கு மேலே தானே நம்மளுக்கு ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகும் என்று அவள் கேட்கும்போது, ஆமாம் அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாடு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு சாப்பாடு இடத்துல என்னெல்லாம் பண்ணியிருக்கார்கள் யாரையாச்சும் வச்சு நம்ம கண்காணிக்கணும் என்று அப்பா சொன்னார். அதெல்லாம் பார்க்குறதுக்கு கேட்ரிங் ஆளுங்க தான் இருக்காங்கல்ல, அவங்க கவனமாக பார்த்துப்பாங்க, நீங்கள் அதை நினச்சி எல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். இந்தாங்க டிபி மாத்திரை போட்டுக்கோங்க, போட்டுட்டு நீங்கள் படுங்க, இப்போ தான் அப்பதான் காலையில எந்திரிக்க முடியும் என்று சரவணன் அம்மா சொல்லவும், நீ சரவணன் கிட்ட சொல்லிட்டியா காலையில 4 மணிக்கு ஒரு வேலையா போகணும் என்று அப்பா கேட்டார். அதெல்லாம் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, எப்படியும் கீதாவோட அம்மா வந்துடுவாங்க, அவன் வேலையை முடிச்சுட்டு அப்படியே கீதாவோட அம்மாவை கூட்டிட்டு வருவாங்க, காலையில பேசிக்கிட்டாங்க, அவன் சீக்கிரமா எந்திரிச்சு போயிடுவான் என்று அவர்கள் சொல்லிவிட்டு உறங்குவதற்கு தயாரானார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடியவும் அவர்கள் அவருடைய வேலையை பார்த்துவிட்டு மலர்விழி ஹாஸ்பிட்டல் சென்றாள். மாதவன் அவனுடைய வேலையை முடித்துவிட்டு அவனும் வேலைக்கு கிளம்பினான். இங்கு சரவணன் காலை 4 மணிக்கு எழுந்து அவனுடைய வேலையை முடித்துவிட்டு கீதாவின் அம்மாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். கீதாவின் அம்மா வீட்டுக்கு வரவும், வாங்க சம்மந்தி வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று சரவணன் அம்மா சொல்லவும், வந்துட்டேன் சம்மந்தி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று கீதாவின் அம்மா கேட்டாள். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி, டிராவல் எல்லாம் எப்படி இருந்துச்சு என்று அவள் கேட்கவும், எங்க பஸ்ஸு குலுங்கி குலுங்கி உடம்பெல்லாம் ஒரே வலி என்று அவள் சொல்லவும், ஓகே சம்மந்தி, நீங்கள் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு காப்பி போட்டு தருகிறேன் என்று சரவணன் அம்மா சொல்லவும், சரி என்று அவளும் பாத்ரூமுக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகி வந்தாள். பிறகு சரவணன் அம்மா போட்டு கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தாள். அப்பொழுது இன்னும் கீதா எந்திரிக்கலையா என்று கீதாவின் அம்மா கேட்கும்போது, பாவம் புள்ள தூங்கட்டுமே, ஏன் எழுப்பணும், ஒரு 6:30 மணிக்கு நம்ம எழுப்பி விடலாம் என்று அவள் சொன்னாள். அதுவும் சரி என்று சரவணன் அம்மா கீதாவின் அம்மாவும் சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கீதாவின் அக்கா ஹாலுக்குள் வரவும், வாங்க சம்மந்தி, எப்போ வந்தீங்க சரவணன் பெரியம்மா கேட்கவும், பெரிய சம்மந்தியா, வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று கீதாவின் அம்மா கேட்டார். நான் நல்லா இருக்கேன், இப்போதான் வந்தீங்களா என்று அவள் கேட்கவும், ஆமாம் இப்போதான் வந்தேன் என்று மூவரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். பிறகு ரிசப்ஷனுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கவும் சரவணின் அப்பா அங்கு வந்தார். சம்மந்தி வாங்க, இப்போதான் வந்தீங்களா என்று கேட்டார். ஆமாம் சம்மந்தி என்று சொல்லிவிட்டு சரவணன் அம்மா சரவண அப்பாவுக்கு காப்பி கொண்டாந்து கொடுத்தால் காப்பியை குடித்துவிட்டு, சரிம்மா நான் கொஞ்சம் மண்டபம் வரைக்கும் போயிட்டு வரேன், அங்கே எப்படியெல்லாம் வேலை நடக்குன்னு பார்த்துட்டு நான் அப்படியே வந்து விடுகிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க என்று சொல்லிவிட்டு சரவணன் அப்பா வெளியே கிளம்பி சென்றார். சரவணனும் அவனுடைய வேலையை முடித்துவிட்டு அங்கு வந்தான். உடனே சரவணன், நீ போயிட்டு கீதாவை எழுப்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி வர சொல்லுமா, அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லு என்று அவள் சொல்லவும், அவள் ஆல்ரெடி எந்திரிச்சிருப்பாம்மா, அவள் அலாரம் வச்சுட்டு தான் படுத்திருப்பாள் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கீதா ஹாலுக்குள் பிரவேசித்தாள். அப்பொழுது கீதாவின் அம்மாவை பார்த்து, அம்மா எப்பம்மா வந்தீங்க என்று ஓடி வந்து அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டாள். இப்பதான் வந்தேன், நீ தூங்கிட்டு இருப்ப, அதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தேன் என்று சொல்லிவிட்டு, எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று கீதா அம்மாவை கேட்டாள். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க, ட்ராவல் எல்லாம் எப்படி இருந்துச்சு என்று கேட்கும்போது, ஏதோ நல்லா இருந்ததுமா என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். பிறகு மாலை வேலை முடிந்து மாதவனும் மலர்விழியும் அவர்கள் வீட்டிற்கு சென்று கீதா ரிசப்ஷனுக்கு தயாராகி கொண்டு அனைவரும் கிளம்பினார்கள். இங்கு ரிசப்ஷனுக்கு தேவையான அனைத்துமே நல்ல விதமாக நடந்து கொண்டு இருந்தது. மேடையில் சரவணனும் கீதாவும் அழகாக அலங்காரம் பண்ணி கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு மாதவனுடைய ஃபேமிலியும் மலர்விழியுடைய ஃபேமிலி மற்றும் அவர்கள் அழைத்த அனைவரும் அங்கு வந்து கொண்டிருந்தார்கள். வந்த அனைவரும் அங்கு சாப்பிட்டு விட்டு மணமகளுக்கு கொண்டு வந்த கிஃப்டை கொடுத்துவிட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றார்கள். நேரமாக அங்கு மண்டபத்தில் ஆட்கள் குறைந்து கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது மலர்விழி கீதாவை பார்க்க மணமேடைக்கு சென்றபோது, கீதா சரிடி நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு என்று மலர்விழி சொல்லவும், என்னடி அதுக்குள்ளாட்டியும் கிளம்புற, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே என்று அவள் சொன்னாள். இல்லை கீதா, அப்பா மாத்திரை போடணும், அவர் சீக்கிரமாக தூங்கணும் இல்லை, அதனால நான் சீக்கிரமாக கிளம்புறேன் என்று மலர்விழி சொல்லவும், சரிடி மாதவனும் நீயும் மாதவன் ரிசப்ஷனுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம் அம்மாவை பார்த்தியா என்று கீதா கேட்டாள். பார்த்தேன்டி, அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு தான் இருந்தேன், இப்போதான் அம்மா வந்து யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க என்று மலர்விழி சொன்னாள். ஆமாம் நீ ஏதோ என்கிட்ட நேரில் கேட்கணும்னு சொன்னியே, என்னடி கேட்கணும், இப்போ கேளு என்று கீதா கேட்கவும், அதெல்லாம் இப்போ கேட்க முடியாது, சரவணன் வேற பக்கத்தில் இருக்காரு, நான் இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக உங்ககிட்ட அந்த விஷயத்தை கேட்டுக்கிறேன் என்று மலர்விழி சொன்னாள். என்னடி ஏதோ பொடி வச்சு பேசுகிற, ஆனால் என்னதான் தெரியல. ஓகே நீ எப்போ கேட்குறியோ நான் வெயிட் பண்ணுறேன். கீதாவிடம் பேசிவிட்டு கீழே வந்த மலர்விழியை பார்த்து மாதவன், அப்பாவும் அம்மாவும் மலர்விழி என்னம்மா கிளம்ப போறீங்களா என்று அவர் கேட்டார். ஆமாம் மாமா, வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கோம், நீங்களும் கிளம்புறீங்களா என்று மலர்விழி கேட்கவும், ஆமாம் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, சரிம்மா நாங்கள் கிளம்புறோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு, சரி மலர்விழி நான் கிளம்புறேன், நீங்களும் பார்த்து பத்திரமா போங்க, உங்களுக்கு டாக்ஸி புக் பண்ணிட்டேன் வந்துடும் என்று சொல்லிவிட்டு மாதவன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அன்றைக்கு இங்கு மலர்விழி அவர்களுக்கு புக் பண்ணின கார் வரவும் அவர்கள் இங்கு சொல்லிவிட்டு அவர்களும் வீட்டிற்கு கிளம்பினார்கள். ரிசப்ஷன் முடிந்துவிட்டு வீட்டிற்கு வந்த அனைவரும் அவர்கள் உடையை மாற்றிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகி வந்து ஹாலில் அமர்ந்தார்கள். அப்பொழுது சாந்தி பாப்பா, அக்கா ரிசப்ஷன் இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுல, சாப்பாடு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு அக்கா என்று அவள் சொன்னாள்.
ஆமாம்மா, இதே மாதிரி தான் உன்னுடைய கல்யாணத்துக்குமே சாப்பாடு போடணும் என்று அப்பா சொல்லவும், சரிப்பா அதே மாதிரி பண்ணிடலாம், சரி நீங்க மாத்திரையை போட்டுட்டு சீக்கிரமா போய் தூங்குங்க என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். அறைக்கு சென்று மலர்விழி கட்டிலில் படுத்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு போன் வந்தது. அதை எடுத்து பார்க்கும் பொழுது அது மாதவனாக இருக்கவும், மாதவன் சொல்லுங்க மாதவன் என்று அவள் கேட்டாள். என்ன மலர்விழி, வீட்டுக்கு போயிட்டீங்களா என்று மாதவன் கேட்டான். நாங்க எப்பயோ வந்துட்டோம் மாதவன் என்று மலர்விழி சொல்லவும், நாங்களும் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு மலர்விழி. சரி நீ போயிட்டியா இல்லையான்னு கேட்கறதுக்காகத்தான் நான் கால் பண்ணேன். சரி நீ ரெஸ்ட் எடு, எனக்கு தூக்கம் வருது, நானும் தூங்க போறேன் என்று சொல்லிவிட்டு குட் நைட் என்று இருவரும் சொல்லிவிட்டு அவன் போனை வைத்தான். அடுத்த நாள் காலை மலர்விழி ஹாஸ்பிட்டல் செல்லவும் மாதவனை பார்க்க சென்று, மாதவன் வீட்டை நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் என் கூட கொஞ்சம் வரீங்களா என்று அவள் கேட்கவும், சரி மலர்விழி, நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வரலாம் என்று அவன் சொன்னான். சரி அப்ப நாளைக்கு காலையில நீங்க நேரா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு வந்துருங்க, நாங்களும் வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அவள் வேலையை பார்க்க சென்றாள். அடுத்த நாள் காலை மலர்விழி சொன்னது போலவே அனைவரும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு வந்திருந்தார்கள். அந்த வீட்டையும் நல்லபடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி விட்டார்கள். வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு அனைவரும் வீட்டுக்கு வந்த பிறகு மலர்விழியின் அப்பா நல்லபடியா வீட்டை வாங்கியாச்சு, எப்ப பால் காய்ச்சன்னு தான் இருக்கு என்று அவர் கேட்கவும், அப்பா சீக்கிரமா பால் காய்ச்சலாம்ப்பா, ஒரு நல்ல நாள் பார்த்து என்று அவள் சொன்னாள். சரிம்மா, நீ எதுக்கும் மாதவனோட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ என்று அப்பா சொல்லவும், சரிப்பா நான் கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னாள். அன்று மாலை மாதவன் அம்மாவுக்கு மலர்விழி போன் செய்தாள். ஹலோ அத்தை, நான் மலர்விழி பேசுறேன் என்று அவள் சொல்லவும், சொல்லுமா மலர்விழி, என்னம்மா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கே என்று அவள் கேட்டாள். ஒண்ணுமில்ல அத்தை, வீடு நல்லபடியா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டோம், இப்ப அப்பா பால் காய்ச்சலான்னு சொல்றாங்க, அதான் உங்ககிட்ட எப்ப காய்ச்சலாம், எப்ப நல்ல நாள் என்று பார்த்து நீங்க சொல்லுங்க என்று, அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் என்று அவள் சொன்னாள். ஓ அப்படியா, அப்படியாம்மா, நம்ம ஜோசியர்கிட்ட நான் பேசி நான் கேட்டுட்டு நான் உனக்கு சொல்றேம்மா, சீக்கிரமா நம்ம வீடு பால் காய்ச்சலாம் என்று மாதவன் அம்மா சொல்லவும், சரியத்த, அதுக்காகத்தான் நான் கால் பண்ணேன், மாமா எங்க இருக்காரு, மாமா நல்லா இருக்காரா என்று மலர்விழி கேட்கவும், நல்லா இருக்காருமா, ஈவினிங் வாக்கிங் போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருமா என்று மாதவனின் அம்மா சொன்னாள். சரியத்த, மாமா வந்தா கேட்டதா சொல்லுங்க, நான் போனை வச்சிரேன் என்று சொல்லிவிட்டு மலர்விழி போனை வைத்தாள். பிறகு அப்பாவிடம் சென்று, அப்பா நான் அத்தைக்கு கால் பண்ணி அவங்க ஜோசியர்கிட்ட கேட்டு நல்ல நாள் பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம அன்னைக்கே பால் காய்ச்சிக்கலாம் அத்தை சொல்லியிருக்காங்க என்று அவள் சொன்னாள். சரிம்மா, அப்ப அந்த ஜோசியர் எப்ப டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரோ அன்னைக்கே பால் காய்ச்சலாம், அதுக்கு நம்ம எல்லோரும் தயாராக இருக்கலாம் என்று அப்பா சொல்லிவிட்டு அவர் அறைக்கு சென்றார். அப்பா சொல்லிவிட்டு சென்ற பிறகு மலர்விழி சிறிது நேரம் உட்கார்ந்து அப்படியே யோசித்தாள். பிறகு சித்தி மலர்விழி பக்கத்தில் வந்து, என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்கும்போது, ஒன்றுமில்லை சித்தி, நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு நம்ம யாரை கூப்பிட வேணாம் என்று அவன் கேட்கும்போது, நம்மளுக்கு இங்கே யாரு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்னுடைய கல்யாணத்துக்கு எல்லாரையுமே கூப்பிட்டுக்கலாம். இப்போ மாதவனோட ஃபேமிலி கீதாவோட ஃபேமிலியை மட்டும் கூப்பிட்டு சின்னதாக நம்ம மட்டும் பால் காய்ச்சிடலாம் என்று சித்தி சொல்லவும், அவள் சொல்லும்போது இவளுக்கு சரியாக படவும், சரி சித்தி நம்ம அது மாதிரியே பண்ணிக்கலாம் என்று மலர்விழி சொன்னாள். பிறகு அடுத்த நாள் காலை ஹாஸ்பிட்டல் சென்ற பிறகு மதிய உணவு இடைவேளை நேரத்தில் மாதவனிடம், மாதவன், நாங்கள் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு யாரையுமே கூப்பிட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம், கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலான்னு சித்தியும் அப்பாவும் சொல்லிட்டாங்க. நம்ம ஃபேமிலியும் கீதாவோட ஃபேமிலி மட்டும்தான் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வரப்போறாங்க என்று மலர்விழி சொல்லவும், ஆமாம் இது கூட நல்ல முடிவுதான் என்று மாதவன் சொன்னான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.